திருச்சி அருகே சுடுகாட்டிற்கு பாதை, அடிப்படை வசதி கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சி மாவட்டம் முசிறிவட்டம் கிழக்கு ராக்கம்பட்டி முகாம் பொறுப்பாளர் பிரவீன்குமார் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்துள்ள கிழக்கு ராக்கம்பட்டி கிராமத்தில் சுடுகாடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுடுகாட்டிற்கு உடலை எடுத்துச் செல்வதற்கான சரியான பாதை இதுவரை அரசு வழங்கவில்லை. மேலும் இறந்தவர் உடலை வயல்வெளிகளில் எடுத்து செல்வதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சுடுகாட்டிற்கு உரிய பாதையும் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள பட்டா நிலப்பகுதியில் எடுத்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சுடுகாட்டில் அடிப்படை வசதியான தண்ணீர், மின்விளக்கு வசதிகளும் இதுவரை அமைத்து தரப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சுடுகாட்டிற்கு செல்வதற்கான பாதை மற்றும் அடிப்படை வசதியான தண்ணீர், மின் விளக்குகளை ஏற்படுத்தி தருமாறு மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிகழ்வின் போது ஒன்றிய துணை செயலாளர் நெய்வேலி சூர்யா, பாண்டியன், சக்திவேல், சுப்பிரமணி, பால மகேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர்.